வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 மணி நேரத்திற்கு முன்பாக பரவிய ஒரு பரபரப்பான செய்தி. அந்த செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற பதவியை பறிப்பதற்காக நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை மையப்படுத்திய செய்தி. இந்த செய்தியை மையப்படுத்தி நான் இங்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தலைப்பிற்கும் இந்த செய்திக்கும் தொடர்பிருக்கிறதா என்றால், நீங்கள் இந்த காணொலியை கடைசி வரை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு நிலைப்பாடும் பெரும் மாற்றத்தை கண்டுகொண்டிருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்று. இதற்கு முன்பாக பலர் விமர்சித்தவர்களெல்லாம் உண்டு. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒரு தனித்த மனிதன் மட்டும் தமிழர் தாயகத்தில் அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக இருக்கிறார் என்பது மட்டும்தான் நிஜம். மற்றவர்கள் இதுவரை பேசினார்கள், இப்பொழுது பேசி கலைந்திருக்கிறார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இந்த பெயர் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு செய்திகளில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயராக மாறியிருக்கிறது என்பதை விட பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு நீதிமன்றம் இன்று கொடுத்த அந்த அதிரடியான ஒரு நகர்வு என்ன என்கின்ற ஒரு கேள்வி அல்லது ஒரு செய்தி என்ன என்பதை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக யாழ் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மருத்துவமனையில் நடந்த ஒரு பெரும் ஊழலை மையப்படுத்திய செய்திகளை அவர் கோர்த்து அதை அரசிடம் கொடுத்திருக்கின்றார். இந்த மருத்துவமனையில் இவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கின்றன, மக்களுக்கு சேர வேண்டிய பல விடயங்கள் சேர்க்கப்படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருத்துவமனையில் கொள்முதல் செய்யப்பட்ட பல பொருட்களுக்கு பல விடயங்கள் அதிகமாக திணிக்கப்பட்டு இவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி அதற்கான ஆதாரங்களோடு அவர் அரசுக்கு ஒரு குற்றப்பத்திரிகை, அதாவது ஒரு தவறு நடந்த விடயத்தை மையப்படுத்திய ஒரு தகவலை எடுத்து வைத்திருக்கின்றார். ஆனால் அரசு இந்த விடயத்தில் எவ்வளவு தீவிர கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாக கூட இருக்கலாம். ஒருவேளை அரசு இந்த விடயத்தில் மிக தீவிரமான நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம். ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக தன் உயிரையும் துச்சமென மதித்து ஒரு பெரிய நடந்த ஒரு பெரிய ஊழலை கண்டுபிடித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை அரசிடம் இதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார் என்றால், வைத்தியர் அர்ஜுனாவை பாராட்டி ஊடகங்களும் செய்தி நிறுவனங்களும் செய்திகளை வெளியிட வேண்டும்.
ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய செய்திகள் என்கின்ற பொழுது ஒரு பாராமுகம் காட்டிவிடுகின்றன. அல்லது அதற்கு ஒரு முனைப்பு கொடுப்பதற்கு அவர்கள் ஏன் யோசிக்கிறார்கள் என்பது இதுவரை தெரியவில்லை. இன்று நீதிமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய வழக்கு. இந்த வழக்கு எதனால் தொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற பதவியை பறிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய வழக்கு. இந்த வழக்கிற்கான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதனை மையப்படுத்திய செய்திகள் பல காணொலிகளில் நானும் பேசியிருக்கின்றேன். ஆனால் வைத்தியர் மீது பல வழக்குகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வழக்கு இப்போ தற்பொழுது கூட ஒரு 6 வழக்குகள் அது வேறொரு கோணத்தில் மாற்றம் கண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை கூட நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்பொழுது அரசியல் களத்திற்குள் அவர் காலடி எடுத்து வைத்தாரோ அப்பொழுதிலிருந்து தொடர்ச்சியாக அவர் மீது வழக்குகள் பதிவாகி கொண்டிருந்தன. அவர் அங்கு சென்றால் வழக்கு, இங்கு சென்றால் வழக்கு, இவர்களுடைய கையை பிடித்தால் வழக்கு, அவர்களிடம் தட்டி கேட்டால் வழக்கு, அவருடைய கையிலே விலங்கு மாட்டி அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை எடுத்துக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் என தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா மீது தொடர் வழக்குகள் பதிவாகி கொண்டு இருந்தன. தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா போட்டியிட்டு விடக்கூடாது என்பதற்காகவே இந்த வழக்குகளில் வீரியம் காட்டக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறியது, அல்லது அவரை அலக்களிக்கக்கூடிய அந்த நகர்வுகளும் அரங்கேறியது. உள்ளூராட்சி தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அணியினர் தேர்தல் களத்தில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் அவர்கள் களத்தில் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் தெரியும் நமக்கு. அதுபோலத்தான் இந்த நீதிமன்றத்தை மையப்படுத்தி அவருக்கு கொடுத்த பெரிய அழுத்தங்களையும் நாம் புரிய வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த சூழல்தான் வைத்தியர் மீது தொடுக்கப்பட்ட அந்த வழக்குகளில் ஒரு வழக்காக வைத்தியருடைய பதவியை பறிக்கக்கூடிய வழக்காக அந்த வழக்கை கொண்டு சென்றார்கள். அதற்கு பல காரணங்களை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அதில் பிரதான ஒரு காரணம், அவர் அரசாங்க ஊழியராக பதவி வகித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில்தான் அவர் தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். எப்படி ஒரு அரசு அதிகாரி அல்லது அரசில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் எப்படி தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற முடியும்? ஒன்றில் அந்த பதவியை அவர் விடுத்துவிட்டு வந்திருக்க வேண்டும், அல்லது அந்த பதவியில் தொடர்ந்து கொண்டு அவர் எப்படி இந்த பதவியிலும் அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது? எனவே இது சட்டத்துக்கு முரணானது, சட்டம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கிற்கான விசாரணைகள் அவ்வப்போது நடந்து கொண்டிருந்தன. இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுதெல்லாம் இந்த ஊடகங்கள் ஒரு செய்தியை முதன்மைப்படுத்தி வெளியிடும். அந்த செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிப்பு.
அவர் இனிமேல் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியுமா? இப்படிப்பட்ட கேள்விகளை இந்த ஊடகங்கள் எழுப்பிக் கொண்டு இருக்கும். இன்று கூட இந்த வழக்கு வந்திருக்கிறது. ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்புதான் அதற்கு நீதிமன்றம் அடுத்தது ஒரு நகர்வை எடுத்திருக்கிறது. அந்த நகர்வை குறித்த செய்திகள் தான் பேசப்படுகின்றன. அந்த நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய நகர்வில் எந்த இடத்திலும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவிக்கு ஆபத்தென்றோ அல்லது அந்த பதவி பறிக்கப்படும் என்றோ நீதிமன்றம் எந்த கருத்துகளையும் வைக்கவில்லை. ஆனால் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அனைத்து செய்திகளிலும் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊழலை வைத்தியர் அதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை உள்வாங்காத ஊடகங்கள் நீதிமன்றம் வைத்தியருக்கு சாதகமான ஒரு விடயத்தை எடுத்து வைக்கக்கூடிய அந்த சூழலில் வைத்தியருடைய பதவி பறிப்பு என்பதை தலைப்புச் செய்தியாக போட்டு அதன் கீழ்ப்பகுதியிலே இந்த நீதிமன்றம் அடுத்த ஒரு நகர்வை எடுத்து வைத்திருக்கிறது என்பதை சொல்ல விளைந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடியது வைத்தியருடைய பதவி பறிக்கப்பட வேண்டும் என்கின்ற வேட்கை என்பதாகத்தான் நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் நீதிமன்றம் என்ன எடுத்து வைத்திருக்கிறது? நீதிமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சட்டத்தரணி அவர் கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார். அப்படி கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது எங்களுக்கு தகுந்த ஆதாரங்களை எடுத்து வைப்பதற்கு எங்களுக்கு கால அவகாசம் தேவை என்ற கோரிக்கையை அவர் எடுத்து வைக்கிறார். அந்த கோரிக்கையை நீதிபதி ஏற்றுக்கொள்கின்றார். காரணம், ஒருவர் தன்னுடைய தன் தரப்பு நியாயங்களை எடுத்து வைப்பதற்கு அவருக்கு ஆதாரங்கள் திரட்டுவதற்கான ஒரு காலக்கெடு தேவைப்படுகிறது. எனவே இவர்கள் அதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள். நாம் நேரம் ஒதுக்கி கொடுப்போம் என்கின்ற அடிப்படையில் நீதிபதி அதற்கான கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார். இதுதான் இன்றைய நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வாக இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதவி பறிப்பு என்பதை மையப்படுத்திய தலைப்பு செய்திகளை அவர்கள் வெளியிட்டு கொஞ்சம் மகிழ்ந்து கொள்கிறார்கள். எனவேதான் அதுபோன்ற ஒரு தலைப்பை வைத்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற வெளிப்பாடில்தான் இந்த காணொலியில் அந்த தலைப்பை வைத்தே நான் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் நாடாளுமன்றத்தில் அவர்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் சென்று கொண்டு இருந்தால்தான் மக்கள் பிரச்சனைகள் பேசப்படுவதற்கான ஒரு களத்திற்கு உட்படுத்தப்படும். வைத்தியர் அர்ஜுனாவை எப்படியாவது வெளியேற்றி விடலாம் என்று முயற்சித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு விரோதமான மனப்பான்மையில் இருக்கிறார்கள் என்றுதான் நம்மால் கருத்துக்களை வைக்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த செயல்பாடுகள், அதாவது மக்களுக்காக அவர் உழைக்கக்கூடிய செயல்பாடுகள், இன்றைய சூழலில் ஒரு மாற்று அரசியலுக்கான மகத்தான விதையாக இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.